சிவ பக்தர்கள் எல்லோருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம், சிவன் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக பிரியர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஊத்துற ஒரு பச்சை தண்ணியில கூட அவர் வந்து அவ்வளோ மனம் குளிர்ந்து நமக்கு வந்து அருள் பாலிப்பாரு. அப்படிப்பட்ட கருணை உள்ளம் கொண்ட சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திருவிளையாடல் புரிந்திருந்தாலும் அந்த திருவிளையாடல்கள் எல்லாமே ஒரு நல்லதுக்காகத்தான் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. அதுல பெரிய உதாரணமே அவர் நடத்திய திருவிளையாடல்ல அந்த அசுரனுக்கு வரம் கொடுத்து அதை அழிக்கிறதுக்கு முருகன்கிற ஒரு அற்புத கடவுளை நமக்கு கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா. இதுவே வந்து ஒரு பெரிய திருவிளையாடல் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு அபிஷேக பிரியருக்கு நம்ம இன்னைக்கு செய்ய போறது ஒரு அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்துடைய Long video உங்களுக்கு இன்னைக்கு வரும் மதியத்துக்குள்ள. நம்ம வீட்டில் நான் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் வந்து ஒவ்வொரு தடவையும் அன்னாபிஷேகம் வந்து சிவபெருமானுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனுடைய வீடியோ வந்து வரும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் சிவபக்தராக இருந்தால் ஓம் நம சிவாயாங்கிற மந்திரத்தை comment ல எழுதுங்க. நன்றி.